கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு தரக்கூடிய நல்வார்த்தை செப்பனியா 3வது அதிகாரம் 15வது வசனம். கர்த்தர் உன் ஆக்கினைகளை அகற்றி உன் சத்துருக்களை விலக்கினார். இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவிலே இருக்கிறார், இனி தீங்கை காணாதிருப்பாய். பிரியமானவர்களே, இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு இருக்கும் தடைகளை, எதிரிகளை உங்களை விட்டு விலக்குவேன் என்று சொல்லுகிறார். கர்த்தர் உங்கள் நடுவில் இருக்கும்போது ஒரு துன்பமும் உங்களை சேராது. நீங்கள் தீங்கை காண மாட்டீர்கள். இஸ்ரவேல் மக்கள் நடுவிலே கர்த்தர் இருந்தார். அவர்களுக்கு முன்பாக போய் தடைகளை எல்லாம் தகர்த்து போட்டார். கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நடந்தவர்களுக்கு ஒரு தீங்கும் அணுகவில்லை. மேகஸ்தம்பமாக, அக்னி ஸ்தம்பமாக அவர்களை பாதுகாத்து வழி நடத்தினார். இன்றைக்கு உங்களையும் ஒரு தீங்கும் அணுகாமல் பாதுகாத்து வழி நடத்துவார். ஜெபிப்போமா? நல்ல தகப்பனே, இந்த நல்வார்த்தையை தந்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இன்றைய நாளிலும் நாங்கள் உங்க சமூகத்தில் வருகிறோம். எங்களுக்கு ஒரு தீங்கும் வராதபடி காத்துக்கொள்ளுங்க. எங்களுக்கு இருக்கும் தடைகளை நீக்கி போடுங்க. பில்லி சூனிய கட்டுக்களில் பிசாசின் போராட்டத்தில் இருக்கும் மக்களுக்காக ஜெபிக்கிறோம். அவர்களுக்கு இருக்கும் கட்டுக்களிலிருந்து அவர்களை விடுவித்து ஆக்கினைகளை அகற்றுங்க. எங்க குடும்பத்தில் இருக்கும் கிறிஸ்துவை அறியாத மக்களுக்காகவும் ஜெபிக்கிறோம். அவர்களும் உம்மை விசுவாசித்து தீமையிலிருந்து ரட்சிக்கப்பட வேண்டுகிறோம். எல்லோரையும் உங்க இரத்த கோட்டைக்குள் மூடி மறைத்து பாதுகாத்து கொள்ளுங்க. எல்லா துதி கன மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். இந்த நல்வார்த்தையை மற்றவர்களுக்கும் பகிருங்கள். அவர்களுக்கும் ஆசீர்வாதம் கிடைக்கட்டும். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.